அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சுவாமி, ஒரு பக்தன் இறைவன் அடி சேரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும் சுவாமி?
தன்னை அறியணுமா முதல்ல. ஒரு மனிதனுக்கு கடவுள்னா யாருன்னு முதல்ல தெரியணும். தெரியுமா? இப்போ கிறிஸ்துவ மதம் சொல்லுது இயேசுநாதர் கடவுளுன்ட்டு, முஸ்லீம் மதம் சொல்லுது அல்லாஹ் கடவுளுன்ட்டு, இந்து மதம் புத்த மதம் சொல்லுது எதுவுமே கடவுள் இல்லைன்னுட்டு, இந்து மதம் சொல்லுது மகாவிஷ்ணு தான் கடவுளுன்ட்டு, அதே இந்து மதம் சொல்லுது இல்லை இல்லை சிவன் தான் கடவுளுன்ட்டு, இல்லை இது ரெண்டையுமே உருவாக்குன அம்பாள் தான் அம்பாள் தான் கடவுள். இதில் எது கடவுளுமா? எது கடவுள்? அப்போது கடவுளுன்ற பொருள் தெரியாமல் நம்ம கடவுளை தேடின்னு இருக்கிறோம். இப்போ உன் பேர் என்ன?
தமிழ் ரோஜா.
என்ன?
தமிழ் ரோஜா.
தமிழ் ரோஜாவா? எந்த ஊர்?
நேட்டிவ் தஞ்சாவூர்.
தஞ்சாவூர். இப்போ தமிழ் ரோஜாவை நான் கண்டுபிடிக்கணும். தமிழ் ரோஜா எனக்கு தெரியும், பார்த்துக்கிட்டேன். ஆனால் வீடு தெரியாது, எங்கே போய் தேடுவேன்? தஞ்சாவூரில் எங்கே கண்டுபிடிப்பேன்? கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது. அது மாதிரி இந்த உலகத்தில் கடவுளுன்னுட்டு ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்றும் சொல்லின்னு இருக்கிறான். இவனுங்க சொல்கிறது எதுவுமே கடவுள் கிடையாது, மனிதன் தான் கடவுள். நான் அதனால தான் ரெண்டு விதமாக சொன்னேன். ஆண்டவன் கடவுள் அப்படின்னு சொன்னேன். அப்போ ஆண்டவன்னா யார், கடவுள்னா யார்? இந்த உடலுன்ற ஊரை ஆள்றது ஆண்டவன், இந்த உலகத்தை ஆள்றது கடவுள். இந்த ஆண்டவன்றவன் சிற்றரசன் மாதிரி, கடவுள்ன்றவன் பேரரசன் மாதிரி. அப்போது இந்த உடலுன்ற ஆண்டுக்குன்னு இருக்கிற ஆண்டவனுக்கு இந்த உடலுக்கு குறைபாடுகள் ஏற்பட்டது கிடைக்கலன்னு சொன்னால் உலகத்தை ஆள்ற பேரரசங்கிட்ட போய் கையேந்தணும் இந்த ஆன்மா. ஆன்மா தான் ஆண்டவன் இல்லையா? உலகம் முழுதும் ஆண்டவன். ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை, எதுவுமே இல்லாத பொருள் தான் கடவுள். அதுக்கு மதமெல்லாம் கிடையாது. மதமெல்லாம் இவன் மனுஷன் சேஃப்டிக்கு வச்சுக்கிறது. கடவுள் வந்து எந்த மதத்துக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜாதிக்கும் உட்பட்டது கிடையாது, எந்த ஜீவராசிக்கும் உட்பட்டது கிடையாது.
அதனால்தான் மலேசியாவில் பல்கலைக்கழகம், அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் பேசுகிறாரு, ஃபோன் பண்ணார் எனக்கு. என்னம்மா என்னப்பா அப்படின்னு. சாமி, நாங்கள் படிக்கும்போது எங்களுக்கு தசாவதாரத்தை பற்றி கிளாஸ் எடுத்தாங்க. அதே மாதிரி இப்போ எங்ககிட்ட படிக்கிற மாணவர்களுக்கும் நாங்களும் தசாவதாரத்தை பற்றி கிளாஸ் எடுக்கிறோம். ஆனால் தசாவதாரம்ன்றது ஒரு பரிமாண வளர்ச்சின்ட்டு இது வரைக்கும் யாரும் பேசலை, எந்த ஆன்மீகவாதியும் பேசலை. ஆனால் நீங்கள் பேசுனதை பார்த்து நாங்கள் ஆச்சரியப்பட்டுட்டோம். சென்னைக்கு வர எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கண்டிப்பாக உங்கள் பாதத்தில் வந்து ஆசீர்வாதம் வாங்குவோம் அப்படின்னு. ஏன் சொல்கிறேன்னா, யாரோ எதையோ அவன் வாழ்க்கைக்கு சொல்லி வச்சுட்டு போகிறத மனுஷன் தூக்கி தலையில் வச்சுன்னு தெரிஞ்சுன்னுக்கிறான். மதம் மதம் மதம்னு. கடவுளுக்கு எந்த மதம்? உன் உயிருக்கு என்ன ஜாதி? உன் உடலுக்கு இந்து, உன் உடலு கிறிஸ்டின்னு, உன் உடலு முஸ்லீமு இல்லையா? ஆனால் உன் உயிர் எந்த ஜாதி எந்த மதம் சொல்ல முடியுமா? அப்போது உயிருக்கே ஜாதி இல்லை, மதம் இல்லை, இனம் இல்லை. அப்போது இந்த உயிரினங்களெல்லாம் படைத்த இறைவனுக்கு ஜாதி இருக்குமா? அவன் எந்த ஜாதி, எந்த மதம்? இது அறியாமையில் இந்த மத வழிபாட்டுக்குள்ள பிறண்டு கிடக்கிறான். காரணம் என்னன்னா, ஒரு அமைப்பு வேணும், கட்சி மாதிரி ஆகிப்போச்சு மதம். ஆனால் இந்த மதத்துக்கு உட்பட்டவன் இல்லை கடவுள். இந்த மதங்கள் எல்லாம் கடந்து நின்றவன். இன்பம் துன்பம் இரவு பகல் ஆசை பாசம் காமம் இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டவன் கடவுள் இல்லையா? ஆனால் இந்த மனம் மட்டும்தான் எல்லாத்துக்கும் உட்பட்டது. ஆசைக்கு உட்பட்டது, ஜாதிக்கு உட்பட்டது, மதத்துக்கு உட்பட்டது. ஆன்மா கூட எதுக்கும் உட்பட்டது கிடையாது. இதையெல்லாம் புரிஞ்சால் மட்டும்தான் கடவுள் வழிபாட்டில் சீராக போக முடியுமே தவிர, இந்த மதத்தை பிடிச்சிக்கணும், ஜாதியை பிடிச்சிக்கணும், தாழ்ந்தவனை பிடிச்சிக்கணும், உயர்ந்தவனை பிடிச்சிக்கணும் இருக்கிறவனுக்கு கடவுள் கிடையாது.
ஆகணும்னா நாம என்ன தண்ணியில் போய் ஜலகண்டேஸ்வரர் தண்ணியில் முழுகின மாதிரி நாம் போய் தண்ணியில் முழுக முடியாது. அவன் எப்போ குளுக்குளுன்னு ஆவானா, நாம் நெருப்பாக மாறினாதான் அவன் குளுக்குளுன்னு ஆவான். எப்படி ஆனா, நாம் நெருப்பாக ஆனால் மட்டும்தான் அவனுக்கு பிடிச்சவனாக மாற முடியும். ஏன்னா நெருப்பு ஒன்று மட்டும்தான் விரும்பின வடிவத்தை எடுக்கவே முடியும். ஒரு மண்ணுக்குது, அப்படியே மண்ணு பூமியிலேருந்து வெட்டுறோம், அப்படியே புள்ளியாராவோ வேறு சிலையாவோ செஞ்ச முடியுமானா ஒரு செங்கலாக கூட செய்ய முடியாது. ஒரு செங்கலாக கூட மாற்றினோம்னா அந்த மண்ணை சுடணும். சுட்டாதான் அது காலத்துக்கும் நிலைக்கக்கூடிய கல்லாகவும் கட்டிடமாகவும் மாறும். அந்த மாதிரி அழியக்கூடிய உடம்பு தான். ஊறுகாலையும் உப்புக்குது. உப்பு ஏன் சார் ஊறுகாய் ஏன் சாமி கெடாம இருக்குதுன்னா, அது உப்புலேயே இருந்தாலும் தான் கெடாம இருக்குது.
என்ன சாமி? உப்பு இல்லாமல் நம்ம ஒரு காயை வெட்டி அப்படியே போட்டோம்னா வராது, ஒரு வாரம் கூட தாங்காது, அது அவ்வளோதான் முடிஞ்சிடும் அதோட ஆயுசு. அப்போது ஊறுகாவோட ஆயுசே தீர்மானிக்கிறது உப்பு தான். அதுக்கு ஒரு உரப்பு தேவை. அந்த மாதிரி நம்ம உடம்புலையும் உப்பு சுரந்துனே இருக்குது. அந்த உப்பு தான் நம்மளை காப்பாற்றினுக்குது. இல்லைன்னு சொன்னால் அந்த ஊறுகாவோட நிலைமை தான் நம்ம நிலைமையும். அப்போது இந்த உப்பு மாதிரி தான் உள்ளுக்குள்ள உரைப்பாக இறைவன் இருக்கிறான். அதை வேற எந்த வகையிலையும் நம்மளால் ஏற்றவே முடியாது. ஏன்னா இந்த மூச்சோட உரைப்பானது சேரணும். சரிம்மா? சராசரி சுவாசிக்கிற மனுஷன் ரெண்டு நாசி வழியாக சுவாசிக்கிறாங்க. ஒரு மணி நேரத்துக்கு நம்ம விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அது தன்னைத்தானே மாற்றிக்குது. ஒரு மணி நேரத்துக்கு சூரியகலை ஓடிச்சுன்னா உடம்புல கொஞ்சம் சூடு ஏறுது. அதுக்கப்புறம் அதுவே தன்னை மாற்றிக்கின்னு சந்திரகலையில் ஓட ஆரம்பித்தோடனே ஏறின சூடை அது கொஞ்சம் பேஸ் ஈக்குவல் பண்ணிடுது. அப்போது இது ஒரு உயிர் வாழறதுக்கு போதும். ஆனால் அங்கே போகிறதுக்கு போதுமா? போதாதே. அப்போ அங்கே என்ன வேணும்னா இந்த மூச்சு சூடு ஏறதும் இறங்குறதும், சூடு ஏறதும் இறங்குறதுமா இருக்கிற இந்த மூச்சில் சூடு மட்டுமே ஏற்றின்னு இருக்கணும். ஏன்னா உடம்ப சுத்தம் பண்ணோம்னா தண்ணியை போட்டு ஊற்றுனா கொஞ்சம் சுத்தமாகும். அதை விட கொஞ்சம் சோப்பு வாங்கி போட்டு தேய்ச்சா இன்னும் கொஞ்சம் சுத்தமாகும். இப்படிலாம் உடம்ப சுத்தம் பண்ணுறதுக்கு 1000 பொருள் இருக்குது. ஆனால் மனசில் அழுக்காயிடுச்சு, அதை சுத்தம் பண்ணுறது எப்படி? அதில் தண்ணி போட்டு எந்த கடலில் எந்த காசிக்கு போய் கங்கையில் முழுங்கினா சுத்தமாகுமா? இல்லை கைலாசம் புனித நதியில் போய் சுத்தம்னா சுத்தமாகுமானா சுத்தமாக ஆகாது. ஏன்னா மனம்ன்றது பொருள் இல்லை, அது ஒரு சூட்சும வடிவம். ஆனால் அது சூட்சுமமாக இருந்தாலும் கூட நான் அதில் அழுக்கை ஏற்றிட்டேன். என்னால் அது மட்டும்தான் பண்ண முடியும். எதையும் சுத்தம் பண்ணுற தகுதி இல்லை. அப்போது உடம்பை சுத்தம் பண்ண நீர் போதும், மனசை சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? ஏன்னா இந்த மனம் தான் இறைவன்கிட்ட போக போகுது, இந்த உடம்பு இங்கே விழுந்துரும். ஐயா சொல்லுவாங்க, டேய் நீ காத்தாதான் உள்ளே வந்த, எந்த வழியில் வந்தையோ அந்த வழியை பிடிச்சின்னு வெளியே போக பாரு. எந்த வழியில சாமி நம்ம வந்தோம்? மூச்சா வந்தோம். மூச்சா வந்த மூச்சு நேராக நுரையீரலுக்கு போய் இயங்கலை, அது நேராக உச்சிக்கு போய் உட்காருது. உச்சிக்கு போனதான் அது உச்சிக்கு போய் உக்காந்தது ஆன்மா. அந்த உச்சியில் ஆன்மா போய் உக்காந்து அது அப்படியே இருந்தால் நம்மளால் ஒரு உயிராக இருக்க முடியும், செயல்பட முடியாது. ஆனால் இங்கே செயல்படணும். அப்போ என்ன பண்ணுது ஆன்மா? தனக்கிட்ட இருக்கிற அந்த சக்தியை பிரிக்குது. ஒன்று ஜீவனாகும், ஒன்று மூச்சாகும். இதெல்லாம் எப்போ வந்தது? ஆன்மான்றது அங்கே போய் உக்காஞ்சதுக்கு அப்புறம் அது செயல்படக்கூடிய வடிவமாக வந்தது தான் இந்த மூச்சு, இந்த ஜீவனு, நம்ம சுரக்கிற அந்த குண்டலினி சக்தின்னு சொல்லலாம், விந்து சக்தின்னு சொல்லலாம். நம்ம வயசாயிடுச்சு, நிறைய பேர் சொல்லுவாங்க, சாமி வயசாயிடுச்சு. ஐயா சொல்லுவார், ஏம்பா நீ சட்டி புல்லாக இருக்கும்போது ஊரெல்லாம் சுற்றி போட்ட, இப்போ காலி சட்டி எடுத்து வந்து என்கிட்ட நிற்கிற, நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்பார். அதான் சாமி கேட்பார். அப்போ அந்த காலி சட்டின்னு எதுக்கு சொன்னாருன்னா, எல்லாத்தையும் வெளி விஷயங்கள் பண்ணுறதுக்கு உடம்புல கொஞ்சம் சக்தி இருந்தால் போதும். ஆனால் நான் பார்வைக்கு என் உடம்புல தெம்புக்குதுன்னு சொல்லலாம், ஆனால் அந்த தெம்பை கொடுக்கக்கூடியது எது? ஒருத்தர் நல்லா பலமாகிறாரு, வயசானவர் தான் நல்லா பலமாகிறாரு. ஒருத்தர் இளமையில கூட நோஞ்சா மாதிரி இருக்கிறான். வயசானவர் செய்யக்கூடிய வேலையை கூட இவங்களால செய்ய முடியல. காரணம் என்ன? அதே உடம்பு தான். ஆனால் உள்ளுக்குள்ள அந்த விந்துல உரப்பு இல்லை, அந்த சுரோனிதத்துல உரப்பு இல்லை. அப்போ அதில் இருந்தால் மட்டும்தான் நம்ம மேலே ஏற முடியும். அப்போ இப்படிலாம் உரப்பு அங்கங்கே சூடு வச்சிருக்கான் இறைவன். உன் மூச்சில் சூடு வச்சிருக்கிறான், உன் விந்துல சூடு வச்சிருக்கிறான். ஆனால் எல்லாம் ஒரு ஒரு இடத்துல நிற்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணணும்? ஒரு பொருளாக வந்து மூணு பொருளாக பிரிஞ்சதை நம்ம வாழ்நாளுக்குள்ள இந்த மூணுத்தையும் ஒன்று சேர்த்து திரும்பவும் ஒரு பொருளாக போய் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி சேர்த்தால் அந்த மூச்சுக்கு பேரு சாகா கால். இது வழக்கமாக வெளியே வந்து செத்து போகுது இந்த மூச்சு. என்ன சாமி செத்து தானே சாமி போகுது? போன மூச்சு திரும்ப வருமா? வராதே. அப்போ இது சாவர மூச்சு. வழக்கமாக உயிர்களுக்கு வந்து சாகக்கூடிய மூச்சு. ஆனால் பாடம் பண்ணக்கூடிய யோகம் பண்ணக்கூடிய ஞானத்தை அடைஞ்சால் இந்த சாகக்கூடிய இதே மூச்சு சாகாத மூச்சா சாகா காலா போய் நிற்கும். அப்போ அது யார் கூட உறவாடும்னா நம்மளுடைய ஆன்மாவான அந்த இடத்துல போய் சேர்ந்துரும். அது மட்டும்தான் வந்த வழியை நோக்கி திரும்ப போய் சேருது. அப்போது நம்ம வாழ்நாளுக்குள்ளே இந்த மூணு பொருளை ஒன்று சேர்த்துட்டால் நம்மளால் இந்த உலக விஷயத்தில் நடைபெற முடியுமானா வாய்ப்பே இல்லை. அப்போ நமக்கு ஒடுங்கிடும். பக்கத்தில் உக்காந்துன்னு பொண்டாட்டி புராணமாக படிக்கும், நயா பைசா கூட உதவலை. அன்றைக்கி தான் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி நீ இப்படி தான் இருக்கிற. என்றைக்குமே அவங்கக்கிட்ட நல்ல பேர் வாங்கின ஒரு ஆள் கூட கிடையாது உலகத்தில். நம்ம நீங்கள் எதுவும் கோச்சிக்க போகிறீங்க, உங்களுக்கும் அதான் நிலமை. நீங்களும் என்ன பண்ணுவீங்க, அதை தான் சொல்லுவாங்க அவங்களும். நான் அன்றைக்கே எங்கள் அத்தை பொண்ணெல்லாம் இருந்தா அவங்களாம் கட்டியிருந்தா நான் நல்லா இருந்திருப்பேன். அதெல்லாம் வேணான்னு உன்னை பூச்சி கட்டினேன், இன்றைக்கி நான் இந்த நிலமையில இருக்கிறேன் அப்படின்னு ஆணும் பெண்ணும் மாற்றி மாற்றி சொல்லி சொல்லின்னு இருக்கிறோம். சரிங்களா? இதுலெல்லாம் ஒன்றுமே இல்லை. வந்ததை பிடிச்சிக்கின்னு கரை சேர்னால் மட்டும்தான் வாழ்க்கை. இல்லைன்னு சொன்னால் நம்மளை காப்பாற்றக்கூடிய சக்தி யாருக்குமே இல்லை. இந்த மூச்சு ஒன்று தான் காப்பாற்றினுக்குது. இந்த மூச்சில் ஒரு அக்னியானது பரவணும்.
கடல் தண்ணியில் 1000 அழுக்கு இருக்குது. அந்த 1000 அழுக்கும் அப்படியே மேலே போய் இங்கே உண்டா நாம் பாத்திரத்தை வச்சு பிடிப்போமா? வாய்ப்பே இல்லை, அடைச்சி அப்படின்னு தான் போடுவோம். ஆனால் அங்கே என்ன நடக்குது? அந்த அழுக்காக இருக்கிறது ஸ்தூலமாக இருக்கிற விந்து மாதிரி தான். ஆனால் அந்த இறைவன் என்ன பண்ணுறான், இது அழுக்கு அப்படியே போனால் யாருக்குமே உதவாது, உலகமே தானாகவே அழிஞ்சிரும். அவங்கள அழிக்க வேணாம், தானாகவே அழிஞ்சிரும். உப்பு ஒரு புல்லா உப்பு தண்ணியாக இருந்தால் விவசாயம் எங்கே பண்ணுறது, உணவுக்கு எங்கே போகிறது, தானாகவே அழிஞ்சிரும் உயிரெல்லாம். அதனால் இறைவன் என்ன பண்ணுறான், இந்த தண்ணி அப்படியே போகக்கூடாது, இதை ஆவியாக்கு, இதில் இருக்கிற அழுக்கெல்லாம் அங்கேயே இருக்கட்டும், சுத்தமான அந்த தண்ணி மட்டும் இங்கே வருது, அதுக்கு பேர் அமிர்தம். அந்த மாதிரி விந்துல ஸ்தூலமும் சூட்சமும் கலந்து நம்மளை வழி நடத்தினுக்குது. ஆனால் ஸ்தூலம் ஊருக்கு உதவும், சூட்சமம் மட்டும்தான் மேலே போகிறதுக்கு உதவும். அப்போ அதை கீழே இருக்கிற பொருளை நான் மேலே கொண்டு போகணும்னா என்ன பண்ணலாம்? டாக்டர் வந்து சிரிஞ்சில் குளுக்கோஸ் ஏற்றுற மாதிரிலாம் ஏற்றின்னு இருக்க முடியாது. அப்போது இந்த மூச்சில் அந்த சூடு ஏறினால் மட்டும்தான் கீழே இருக்கிற அந்த பொருளான சுத்தமாகி சூட்சமாக மேலே போகும். அது மட்டும்தான் நம்மளை மேலே கொண்டு போய் சேர்க்கும். அப்போ பாடம் பண்ணக்கூடியங்க சாமி இதாயிடுச்சு சாமி அதுவாயிடுச்சு சாமின்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் இல்லை. சில விஷயங்களை தாங்கித்தான் ஆகணும். அம்மா வந்து வேதனையை தாங்காமல் போயிருந்தா நீ நானும் பிறந்திருக்குமா? இல்லை, ஒரு உயிர் கூட பிறந்திருக்காது, என்றைக்கோ முடிஞ்சு போயிருக்கும். அந்த வேதனையை அவங்க தாங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம பூமியிலே வந்துருக்குறோம். அந்த மாதிரி அம்மா கருவை தாங்கிறதுக்கு அந்த அந்த வேதனையை படுறாங்கன்னா, நாம் வர்றது ஞானத்தை அடையணுன்றதுக்காக. ஞானம்ன்றது அதை விட பெரிய விஷயம். அப்போ நாம் எவ்வளோ வேதனை வேணா தாங்கிக்கிப்பேன், தாங்க முடியும் அப்படின்னு நாம் நின்னால் மட்டும்தான் இந்த பாடத்தில் அதுக்கான அனுபவத்தை நம்மளால் அடைய முடியும். அப்போ இது எல்லாமே பாடம் பண்ணக்கூடியவங்க நாம் புரிஞ்சு நடந்துக்கணும். எடுத்ததுக்கெல்லாம் நாம் சாமி தலைவலி சாமி எதை தாங்க முடியல சாமி அதை தாங்க முடியுமா சொன்னோம்னா நாம் எதுக்குமே உதவாத போயிடுவோம். சில விஷயங்களை கடந்து போனோம்னா அதுக்கான பலன் அதிகம். ஏன்னா எல்லையை கண்டவங்க எல்லாரும் நம்ம இந்த நிலையெல்லாம் தாண்டி தான் அங்கே போயிருக்கிறாங்க. அப்போ நாமளும் அதை தாண்டி போனால் மட்டும்தான் அவங்க அடைஞ்ச அதே இன்பத்தை நம்மளால் அடைய முடியும். இதை எப்போவுமே நீங்கள் மனசில் வச்சுக்கணும், சரிங்களா?